இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வார்த்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய கர்த்தாவே, உம்மை விட்டு விலகுகிற யாவரும் வெட்கப்பட்டு போவார்களாக என்று எழுதப்பட்டிருக்கிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எரேமியா தீர்க்கதரிசியின் காலத்திலே ஜனங்கள் தேவனை விட்டு விட்டு தங்கள் சுய விருப்பத்தின்படி நடந்தார்கள் என்பதை குறித்து நாம் இந்த பரிசுத்த புஸ்தகத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, ஜனங்கள் இரண்டு தீமைகளை செய்தார்கள். ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார்கள். தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை வெட்டி கொண்டார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இஸ்ரவேலின் ஜனங்கள் கர்த்தராகிய ஆண்டவரை விட்டுவிட்டு அந்நிய கிரியைகளுக்குள்ளே உடன்பட்டார்கள் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, இவர்கள் மனுஷர் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புலபயமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயம் உள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்ற வசனத்தின்படியே ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய கர்த்தராகிய ஆண்டவரை விட்டுவிட்டு மனுஷனை நம்பி இவர்கள் தேவனை விட்டு விலகி போனார்கள் என்பதை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். முதலாவதாக இவர்கள் கர்த்தரை விட்டு விட்டார்கள். தங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு வந்து வனாந்தரத்திலே அற்புதங்களினாலும் அதிசயங்களினாலும் அவர்களை நிரப்பி வழிநடத்தி வந்த கர்த்தராகிய ஆண்டவரை விட்டு விட்டு அந்நிய தேவர்களுக்கு ஆராதனை செய்தார்கள், அந்நிய தேவர்களுக்கு பலி செலுத்தினார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் விசுவாச கூட்டத்தாரை நாம் பார்க்கின்ற பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருந்தும் அந்நிய கிரியைகளுக்கு அந்நிய தேவர்களுக்கு ஆராதனை செய்கிற பலி செலுத்துகிற ஒரு அனுபவத்தை நாம் அறிந்திருக்க முடியும். இரண்டாவதாக மனுஷனை பற்றி கொண்டார்கள்.
ஒருவேளை வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் தன் நம்பிக்கையை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். மனுஷர் மேல் நம்பிக்கை வைக்கிறவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. எனவே ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள், கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள், கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி பார்ப்பதற்கு பதிலாக மனுஷர் மேல் நம்பிக்கை வைத்து தன் சுய விருப்பத்தின்படி ஓடுகின்ற செயல்படுகின்ற அனுபவத்தை உடையவர்களாய் காணப்பட்டபடியினாலே இவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, இவர்கள் கரளை செடியை போல் இருப்பார்கள், நன்மையை காண மாட்டார்கள். விசுவாச வாழ்க்கையிலே மெய் தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டு எது நன்மை, எது தீமை, எது கர்த்தருக்கு பிரியம், எது கர்த்தருக்கு பிரியமிராத காரியம் என்பதை ஆராய்ந்து பார்த்து அறிந்து நலமானவைகளை பற்றி கொள்வதற்கு பதிலாக தங்கள் சுய விருப்பத்தின்படி செயல்பட்ட அனுபவத்தை குறித்து இந்த வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நம்புவதற்கு பதிலாக அவரை விட்டு விலகுகின்ற காரியம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கிற அனுபவத்திலே நான் கர்த்தராகிய தேவனை நோக்கி பார்க்க வேண்டும், அவரை விட்டு விலகிவிடக் கூடாது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே என்று கூப்பிடுகிற அந்த அனுபவத்தை உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், உங்கள் வழிகளை சீர்படுத்துங்கள், உங்கள் நடைகளை செவ்வை பண்ணுங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். உங்கள் கிரியைகளை சீர்படுத்துங்கள். அன்றாட வாழ்க்கையிலே என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய நடக்கை, என்னுடைய கிரியைகள் எல்லாம் ஆண்டவருக்குரியதாய் காணப்படுகிறதா, கர்த்தருக்கு ஏற்றதாய் காணப்படுகிறதா, அல்லது நான் மனுஷனை நம்பி ஓடுகிற ஒரு நபராய் காணப்படுகிறேனா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தரண்டை நம்மை திருப்பிக் கொள்ளுவோம். ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் உறுதியாய் பற்றி கொண்டு அவரையே நோக்கி பார்ப்போம், அவரையே நோக்கி கூப்பிடுவோம். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.